ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் நைன் பீஷ்மதேவரின் மரணம், பதம் நாற்பத்தி ஏழு. துஷ்டுவுர் முனையோ ஹிருஷ்டாக கிருஷ்ணம் தத்குஹ்ய நாமபிகி ததஸ்தே கிருஷ்ண ஹிருதயாக ஸ்வாஸ்ரமான் பிரயயூக புனக. டிரான்ஸ்லேஷன். பிறகு மாமுனிவர்கள் அனைவரும் அங்கிருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திவ்ய வேத மந்திரங்களினால் போற்றி புகழ்ந்தனர். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தங்களது இதயத்தில் தாங்கியவாறு அவரவர்களுடைய ஆசிரமங்களுக்கு திரும்பினார்கள். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானின் இதயத்தில் அவரது பக்தர்கள் எப்பொழுதும் உள்ளனர். அதை போலவே பக்தர்களின் இதயத்திலும் பகவான் எப்போதும் இருக்கிறார். இதுவே பகவானுக்கும் அவரது பக்தர்களுக்கும் உள்ள இனிய உறவாகும். பகவானிடமுள்ள தூய அன்பினாலும் பக்தியாலும் தங்களுக்குள் எப்போதும் பகவான் இருப்பதை பக்தர்கள் காண்கின்றனர். பகவானுக்கும் செய்ய வேண்டியதோ அல்லது அடைய வேண்டியதோ ஒன்றுமில்லை என்ற போதிலும் அவரது பக்தர்களின் நலன்களை கவனிப்பதில் பகவான் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறார். சாதாரண ஜீவராசிகளின் எல்லா செயல்களும் விளைவுகளும் இயற்கை விதிகளால் ஆளப்படுகின்றன. ஆனால் பக்தர்களை சரியான வழியில் செலுத்துவதில் பகவான் கிருஷ்ணர் எப்பொழுதும் அக்கறை கொண்டவராக இருக்கிறார். எனவே பக்தர்கள் பகவானின் நேரடியாக பாதுகாப்பில் இருக்கின்றனர். மேலும் பகவானும் கூட தம்மை அவரது பக்தர்களின் பாதுகாப்பில் மட்டுமே வைத்துக் கொள்கிறார். எனவே வியாசதேவரை தலைமையாக கொண்ட எல்லா முனிவர்களும் பகவானின் பக்தர்கள் என்பதால் ஈமச் சடங்குகளுக்கு பின்னர் அவர்கள் அவர்கள் முன் பிரத்யக்ஷமாக நின்றிருந்த பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக வேத மந்திரங்களை ஒலித்தனர். எல்லா வேத மந்திரங்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காகவே ஓதப்படுகின்றன. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாவது அத்தியாயம் பதினாறாவது ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எல்லா வேதங்கள், உபனிஷதங்கள், வேதாந்தம் முதலானவை பகவானை மட்டுமே தேடி செல்கின்றன.
எல்லா மந்திரங்களும் பகவானை புகழ்வதற்காகவே உள்ளன. எனவே முனிவர்கள் மிகவும் பொருத்தமான காரியத்தை செய்தபின் மகிழ்ச்சியுடன் அவரவர்களுடைய ஆசிரமங்களுக்கு திரும்பினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one, Chapter nine, பதம் நாற்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் நாற்பத்தி எட்டு. ததோ யுதிஷ்டிரோ கத்வா சக கிருஷ்ணோ கஜாஹ்வயம் பிதரம் சாந்தவ்யாம் ஆச காந்தாரீம் ச தபஸ்வினீம். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு யுதிஷ்டிர மகாராஜன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் தொடரப்பட்டவராக தலைநகரான ஹஸ்தினாபுரத்திற்கு சென்றார். அங்கு அவரது பெரியப்பாவுக்கும் தபஸ்வினியாக இருந்த பெரியம்மா காந்தாரிக்கும் யுதிஷ்டிர மகாராஜன் ஆறுதல் கூறினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். துரியோதனனுக்கும் அவனது சகோதரர்களுக்கும் தாய் தந்தையரான திருதராஷ்டிரரும் காந்தாரியும் யுதிஷ்டிர மகாராஜனுக்கு பெரியப்பா பெரியம்மாவாக இருந்தார்கள். குருக்ஷேத்திர யுத்தத்தில் எல்லா மகன்களையும் பேரன்களையும் இழந்துவிட்ட அந்த இருவரும் யுதிஷ்டிர மகாராஜனின் பாதுகாப்பில் இருந்தனர். உயிருக்கு ஏற்பட்ட பெரும் சேதத்தை எண்ணி மரண வேதனையுடன் அவர்கள் நாட்களை கழித்தனர். கிட்டத்தட்ட அவர்கள் தபஸ்விகளைப் போலவே வாழ்ந்தார்கள். திருதராஷ்டிரரின் பெரியப்பாவான பீஷ்ம பீஷ்மதேவரின் மரணச் செய்தி அந்த இருவருக்கும் மற்றொரு பேரதிர்ச்சியாக இருந்தது. எனவே யுதிஷ்டிர மகாராஜனின் ஆறுதல் அவர்களுக்கு தேவைப்பட்டது. தமது கடமையை உணர்ந்திருந்த யுதிஷ்டிர மகாராஜன் உடனே ஸ்ரீ கிருஷ்ணருடன் அங்கு விரைந்து சென்று உறவினர்களை பறிகொடுத்த திருதராஷ்டிரரிடம் அன்பான வார்த்தைகளை கூறி அவரை திருப்திப்படுத்தினார். பகவான் கிருஷ்ணரும் திருதராஷ்டிரருக்கு ஆறுதல் கூறினார். காந்தாரி விசுவாசமுள்ள ஒரு மனைவியாகவும் அன்புள்ள தாயாகவும் வாழ்ந்த போதிலும் அவள் சக்தியுள்ள ஒரு தபஸ்வினியாகவே இருந்தாள். காந்தாரியுடைய கணவன் ஒரு குருடராக இருந்ததால் காந்தாரியும் தன்னிச்சையாகவே இரு கண்களையும் கட்டிக்கொண்டதாக கூறப்படுகிறது. கணவனை முழுமையாக பின்பற்றுவதுதான் மனைவியின் கடமையாகும். காந்தாரி தன் கணவரிடம் மிகவும் உண்மையானவளாக இருந்ததால் அவரது நிலையான குருட்டுத்தன்மையை தானும் பின்பற்றினாள். எனவே செயலில் அவள் சிறந்த தபஸ்வினியாக இருந்தாள். மேலும் காந்தாரியின் நூறு மகன்களும் அவளது பேரன்களும் கூட மொத்தமாக கொல்லப்பட்டதால் பெண்ணொருத்திக்கு அது நிச்சயமாக பேரிழப்புதான்.
ஆனால் ஒரு தபஸ்வினியைப் போலவே இவை அனைத்தையும் காந்தாரி அனுபவித்தாள். காந்தாரி ஒரு பெண் என்ற போதிலும் ஒழுக்கத்தில் அவள் பீஷ்மதேவரை விட சற்றும் குறைந்தவளல்ல. மகாபாரதத்தில் இந்த இருவருமே பிரசித்தமானவர்களாவார்கள். Hare Krishna. Srimad Bhagavatam canto one chapter nine பதம் நாற்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் நாற்பத்தி ஒன்பது. பித்ராச்சானு மதோ ராஜா வாசுதேவ அனுமோதிதக சகார ராஜ்யம் தர்மேன பித்ரு பிதாமகம் விபுக. டிரான்ஸ்லேஷன். இதன் பிறகு ராஜ ரிஷியான யுதிஷ்டிர மகாராஜன் அவரது பெரியப்பாவின் அனுமதியுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட சட்டங்களுக்கும் அரச நீதிகளுக்கும் ஏற்ப உறுதியாக அரசாட்சியை நடத்தி வந்தார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Yudhishthira மகாராஜன் வெறும் வரி வசூலிப்பவராக மட்டும் இருக்கவில்லை. அரசரென்ற முறையில் தனது கடமைகளில் அவர் கண்டிப்பாக இருந்தார். இந்த அரச பதவி ஒரு தந்தைக்கு அல்லது ஆன்மீக குருவிற்கு ஈடானதாகும். பிரஜைகளின் சமூக, அரசியல், பொருளாதார மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை கவனித்து கொள்ள வேண்டியது அரசரின் கடமையாகும். பௌதீக வாழ்வில் பந்தப்பட்டுள்ள ஆத்மாவை விடுவிப்பதற்காகவே மனித வாழ்வு உள்ளது என்பதையும், மக்கள் இந்த உயர்ந்த பூரணத்துவ நிலையை அடைவதற்கு உதவப்படுகிறார்களா என்பதையும் கவனித்து கொள்ள வேண்டியது தன் கடமை என்பதை அரசர் அறிந்திருக்க வேண்டும். யுதிஷ்டிர மகாராஜன் இந்த கொள்கைகளை உறுதியாக பின்பற்றினார். அது மட்டுமல்லாமல் அரசியல் விவகாரங்களில் அனுபவம் உள்ளவரான அவரது வயது முதிர்ந்த பெரியப்பாவிடமிருந்து இதற்கான அனுமதியையும் பெற்றிருந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அதை உறுதி செய்தார். யுதிஷ்டிர மகாராஜன் ஒரு சிறந்த அரசராக இருந்தார். இவரைப் போல ஒரு பயிற்சி பெற்ற அரசரின் கீழுள்ள அரசாட்சி இந்த காலத்து குடியரசை விட மிக மிக சிறந்ததாகும். குறிப்பாக இந்த கலியுக மக்கள் அனைவருமே சூத்திரர்களாகவே பிறக்கிறார்கள். இவர்கள் இழிவான பிறப்புடையவர்களாகவும் கெட்ட பயிற்சி அளிக்கப்பட்டவர்களாகவும் துரதிருஷ்டசாலிகளாகவும் தீய சகவாசம் கொண்டவர்களாகவும் உள்ளார்கள். வாழ்வின் உயர்ந்த நோக்கத்தையும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஆகவே இத்தகைய மக்களால் அளிக்கப்படும் வாக்குகளில் எந்த நன்மதிப்பும் இல்லை. இவ்வாறாக இத்தகைய பொறுப்பற்ற வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களால் யுதிஷ்டிர மகாராஜனைப் போல பொறுப்புள்ள ஒரு பிரதிநிதியாக இருக்கவே முடியாது. Hare Krishna. Srimad Bhagavatam canto one chapter nine பீஷ்மதேவரின் மரணம் என்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவதம் canto canto one chapter nine பீஷ்மதேவரின் மரணம் என்ற தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஒன்பதாம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.